உலகம் முழுக்க உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்குது, உடல் குளிர்ச்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் இதை நடைமுறைப்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்லதை எடுத்து உங்களுக்கு சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நல்லபடியாக உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி உடல் ஆரோக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் என்னோடய தலையாய கடமையாக செய்கிறேன். அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ரைட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரோக்கியமாக இருக்கிறேன்றது தான் என் காதில் விழுது. ஏன்னா உங்கள் சேனல் பார்க்குறேன் சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி என் காதில் விழுது. அதனால் நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிங்க, ஆரோக்கிய வாழ்வு உங்கள் கையில் வந்து விழும். சரியா? ரைட். இப்போது இந்த தமிழ்நாட்டில் ஏப்ரல் வெயில், மே மாதம் வெயிலை எப்படி சமாளிப்பது? இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வந்தால் உடம்பு ரொம்ப சூடாயிடுச்சு சார் அப்படின்றதுக்கு ஏற்கனவே ரெண்டு வழிகள் சொல்லியிருக்கேன். இன்னொரு வழி இன்னொரு ரெண்டு வழி சொல்கிறேன் கேளுங்க. நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டு தேவையான தண்ணி ஊற்றி சின்ன சின்னதாக பொடியாக அரிஞ்சு போட்டு மிக்சியில் ஓட்ட விட்டு அப்புறம் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி வெளியில் அடிச்சிடும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை பேஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தேவையான தண்ணி ஊற்றி எதுவுமே கலக்கக்கூடாது. இறைவன் அந்த கனிக்கு என்ன சுவை கொடுத்துருக்காரோ அந்த சுவையோடு சாப்பிட்டா தான் அது பலன். நான் அது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன், அது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன், அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன், இப்படிலாம் செஞ்சு அந்த அதனுடைய இயற்கை தன்மையை மாற்றிடாதீங்க. அப்படியே அது என்ன சுவை இருக்குதோ அந்த சுவையோடு நீங்கள் பல் துலக்கிட்டு வெறும் வயிற்றில் குடிங்க. அது வந்து உங்களுக்கு உடல் சூட்டை தணிக்கும். சரியா? இன்னொரு வழி இருக்குது. இந்த வெண்பூசணி இருக்கு இல்லையா, அந்த அமாவாசைக்கு திஷ்டி சுற்றி தூக்கி போட்டு ரோட்டில் உடச்சி, நடு ரோட்டில் உடச்சி டூ வீலர்லாம் போகிறவங்களாம் சறுக்கி விழுங்க அப்படின்ட்டு நடு ரோட்டில் போட்டு உடைக்கிறாங்க இல்லையா? சரி, அந்த வெண்பூசணியை தான் சொல்கிறேன். அந்த வெண்பூசணியை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மேலே ஒரு மாதிரி சோறு மாதிரி இருக்கும், அதை எடுத்து போட்டுட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து அதை ஜூஸ் போட்டு அது கூடவும் எந்த உப்பு நாட்டு சர்க்கரை எதுவுமே சேர்க்காதீங்க. அது இயற்கை தன்மை என்ன இருக்கோ இந்த விதையை மட்டும் வேணால் எடுத்து போட்டுட்டு அந்த ஜூஸாக அடித்து சாப்பிடுங்க. அப்புறம் எனக்கு அந்த மாதிரி அதை சல்லுன்னு குடிக்க முடியாது சார் அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஐடியா சொல்கிறேன். அந்த அந்த சோறை மட்டும் நல்லா சீவி எடுத்துட்டு அந்த வெள்ளையாக அந்த சதைப்பட்டு இருக்கு இல்லையா, அதை மட்டும் இந்த கேரட் சீவுற மாதிரி அதை சீவி எடுத்துட்டு அது கூட கொஞ்சம் மோர் போட்டுக்கோங்க. மோர் போட்டுக்கிட்டு இந்து உப்பு ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டுட்டு சாப்பிடுங்க. தயிர் சாதம் மாதிரி இருக்கும். பா தூரந்து பார்க்குறவங்களும் நீங்கள் தயிர் சாதம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது உடல் குளிர்ச்சி செய்யும். இதுக்கெல்லாம் என்ன காசு செலவாகிட போகுது? இப்போ நீங்கள் அந்த முழு பூசணி வாங்க முடியலன்னா அரிஞ்சே விற்கிறாங்க பீஸு, அதை கூட வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி செய்யுங்க. அதை நீங்கள் முழு பூசணி வாங்கி உங்களுக்கு தேவையானது ஒரு சின்னது வாங்கிக்கிங்க. தேவையானது நீங்கள் கட் பண்ணிவிட்டு மீதியை ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் மறுநாள் தேவையானது எவ்வளோ அதை கட் பண்ணி அந்த சில்லிப்பு போகணும். சில்லாக அந்த சில்லோடு எனக்கு டேஸ்ட்டாக இருக்குது சார்னு குடிக்கக்கூடாது. அந்த சில்லிப்பு போய் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் ஜூஸ் போட்டு குடிங்க. இல்லை அதே மாதிரி அது வந்து உங்களுக்கு ஒரு ஆள் யூஸ்க்குன்னாலே உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு வரும். குடும்பத்தில் நாலு பேர் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு மூணு நாள்லேயே அந்த வெண்பூசணி சே காலி ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த டெய்லி சாப்பிட்டா ஒன்று, டெய்லி இதுதான் கோடை காலம் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தானே சொல்கிறேன். டெய்லி சாப்பிட்டா தினமும் சாப்பிட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் கோல்டு எஃபெக்ட்லாம் ஒன்றும் ஆகாது. இப்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நான் தமிழ்நாட்டில் சென்னையில் உட்காண்ட்ருக்கிறதுனால இதை ஒரு உதாரணமாக எடுத்து சொல்கிறேன். அதனால் உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் இப்போ இந்த சேனல் பார்க்குறீங்க. அதனால் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வெயில் அதிகமாக இருக்குது, வெப்பம் அதிகமாக இருக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து இதை நடைமுறைப்படுத்திக்கிங்க. உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு என்னென்ன சொன்னனோ படுக்கையில் சொல்லியிருக்கேன், எப்படி படுத்தா உங்களுக்கு சூடாக தனியாக சீத்தலி பிராணாயாமம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து வில்வ இலை தண்ணீர் சொல்லியிருக்கேன்.
வெண்பூசணி சொல்லியிருக்கேன், நெல்லிக்காய் ஜூஸ் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு பேசுகிறதுனால அதை சொன்னேன், அதனால் தவறாக எடுத்துக்காதீங்க. உலகம் முழுக்க உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்குது, உடல் குளிர்ச்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் இதை நடைமுறைப்படுத்திக்கங்க. உங்களுக்கு நல்லதை எடுத்து உங்களுக்கு சொல்லி இந்த சமுதாயத்துக்கு நல்லபடியாக உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி உடல் ஆரோக்கிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் என்னோடய தலையாய கடமையாக செய்கிறேன். அதுக்கு தான் கடவுள் வந்து எனக்கு ஞானம் கொடுத்துருக்காரு. அந்த ஞானத்தை சொல்ல போகிறேன். இப்போது எனக்கு கடவுள் கொடுத்த ஞானன்றதுக்கு இப்போது ஒரு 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 நோய் பற்றி சொல்ல போகிறேன் பாருங்க. அதுலேருந்து தெரிஞ்சுப்பீங்க. அது ப்ராஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ், அதை பற்றி சொல்கிறேன். அது கடவுள் கொடுத்த ஞானன்றதை புரிஞ்சுப்பீங்க. இப்போது எந்த இன்ஸ்டியூட்டில் திருவள்ளுவர் படித்து அத்தனை குறள் ஒன்றே முக்கால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் ஒன்றே முக்கால் அடியில் எழுதினார். இந்த காலத்துக்கும் பயன்படுற மாதிரி. எந்த இன்ஸ்டியூட்டில் படித்து மின்சாரம் கண்டுபிடிச்சாரு? எந்த இன்ஸ்டியூட்டில் படித்து இப்போ ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சாங்க? ம் எந்த இன்ஸ்டியூட்டில் படித்து மாணிக்க வாசகர் திருவாசகர் எழுதினார்? இல்லை இல்லை, அப்போது யூனிவர்சிட்டியே கிடைக்காது அந்த காலத்தில். அப்போல்லாம் அந்த இறைவன் கொடுத்த ஞானத்தினால தானே இதெல்லாம். எந்த எந்த யூனிவர்சிட்டியில் படித்து சித்த மருத்துவம் கண்டுபிடிச்சாங்க? இதெல்லாம் மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே சித்த மருத்துவம் உருவாச்சு, ஆயுர்வேதம் உருவாச்சு. அப்போல்லாம் எந்த யூனிவர்சிட்டி இருந்தது? <laughs> அப்போது கடவுள் வந்து ஒரு மனுஷனோட மூளையில் இறங்கி ஞானமாக கொடுத்த உபதேசம் தானே. அந்த மாதிரி கடவுள் வந்து எனக்கு ஞானம் மூலிமா சில விஷயங்கள்லாம் கொடுத்துன்னு இருக்கார். அதை தான் எடுத்து வெளியில் போடுறேன். அதை அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த ஆரோக்கிய வாழ்வை கடைப்பிடிக்கணும். அப்போ தான் உங்களுடைய வாரிசுகளுக்கு நீங்கள் ஒரு நல்ல லைஃப் கொடுக்க முடியும். நீங்கள் எவ்வளோ தான் பணம் சேர்த்து வச்சுட்டு போனாலும் அதை வந்து அவன் ஒரு வாலிப வயசு வரத்துக்குள்ளே உங்களுக்கு எதாவது பிரச்சனை ஆகி இந்த உலகத்தை விட்டு போயிட்டிங்கன்னா அந்த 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 பணத்தை என்ன பண்ணுறேன்னு அவனுக்கு தெரியாது. ஒரு அவனை சுற்றி ஒரு சூதுவாதான வட்டம் சேர்ந்து அந்த பணத்தெல்லாம் அழிச்சிடுவாங்க. அப்போது உங்களோட உழைப்பே வீணாக போயிடும். நீங்கள் உடல் நல்லா ஆரோக்கியமாக வைத்துக்கணும். அவங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்கணும், நல்ல கல்லூரி படிப்பு, காலேஜு படிப்பு கொடுக்கணும். அவங்க நல்ல முறையில் நீங்கள் அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சா அதோடு தான் உங்கள் கடமை முடிஞ்ச மாதிரி. அதுக்கே உங்களுக்கு அறுபது வயசு ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதுக்கப்புறமா ஆரோக்கிய வாழ்வை கடைப்பிடிக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் தொல்லை கொடுக்காம இருப்பீங்க. அவங்க உன்னமா உங்களை மாதிரி முன்னேறணுன்றது துடிப்பில் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க இந்த போட்டிகள் நிறைந்த உலகத்தில். அப்போது அவங்கள நீங்கள் ஃப்ரீயாக விடலாம். உங்கள் நோயில்லாத ஆரோக்கியமாக வாழ்வ வாழ்ந்துருந்தீங்கன்னா அவங்கள ஃப்ரீயாக விடலாம். நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போகிற மாதிரி அவங்களுக்கு வேலை வச்சிங்கன்னா அவங்க மேலே வெறுப்பு தான் வரும். அவங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு உங்கள் மேலே இருக்க பாசம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும். என்னடா ஒரு தொல்லை பெருசாக இருக்குதே அப்படின்ட்டு அந்த சலிப்பு வர விடக்கூடாது. அதனால் அப் நீங்கள் வாழ்நாள் முழுக்க மரணத்தை தழுவும் வரையில் ஒவ்வொருத்தரும் உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். நன்றி, வணக்கம்.